لله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والعاقبة للمتقين. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: صيام يوم عاشوراء أحتسب على الله أن يكفر السنة التي قبله، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகும். சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர் நம் அனைவர் மீதும் எல்லா காலமும் நிலவட்டுமாக. ஆமீன். பெரம்பலூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை நடத்தக்கூடிய ஹிஜ்ரி புத்தாண்டு மற்றும் ஆஷூரா கருத்தரங்கு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தகுதிமிக்க வட்டார ஜமாஅத்துல் உலமா தலைவர் மற்றும் பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா தலைவர் அவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், வட்டார செயலாளர், பொருளாளர் உட்பட இங்கு குழுமி இருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை சலாத்தினை தெரிவித்து எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். ஆஷூரா என்று சொன்னால் நமக்கெல்லாம் நினைவுக்கு வருவது ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிர்அவுனிடமிருந்து தன் மக்களை எல்லாம் காப்பாற்றி ஃபிர்அவுன் அழிக்கப்பட்ட நாள் என்று நமக்கெல்லாம் நினைவுக்கு வரும். ஒரு வருடத்தினுடைய கடைசி மாதம் துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் நாம் எவ்வாறு ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாக உணர்வை வெளிப்படுத்தி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பம் முழுக்க செய்த தியாகங்களை எவ்வாறெல்லாம் நாம் நினைவு கூர்ந்தோமோ, அதுபோல ஒரு வருடத்தினுடைய துவக்கம் என்று சொன்னால் இந்த முஹர்ரம் மாதத்தில் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்ற தருணம். ஆஷூரா நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் அதுதான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்னால் ஒரு பெரும் கடல், பின்னால் ஒரு பெரும் கடல், இந்த இரண்டு கடலுக்கும் மத்தியில் ஒரு சிலர். முன்னால் அலை திரண்டு வரக்கூடிய பிரம்மாண்டமான கடல், பின்னால் ஃபிரௌனுடைய பட்டாளம் ஒரு மிகப்பெரிய அரசாட்சிகளோடு பனு இஸ்ரவேல மக்களை தீர்த்து கட்ட வேண்டும் என்கின்ற முழு நோக்கத்தில் அவர்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னால் இங்கே கடல் என்றால் பின்னால் ஒரு பிரம்மாண்டமான மக்களுடைய திரள். இந்த ரெண்டுக்கும் நடுவிலே ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த கூட்டம் பனு இஸ்ரவேலர்கள் எப்படி அல்லாஹு தாலா காப்பாற்றினான், எப்படி அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் நாம் அடிக்கடி காதிலே வாங்குகின்ற விஷயங்கள். நாம் இந்த ஆஷூரா தினத்தை வைத்து சற்று ஆழமாக குர்ஆன் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்திகளையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாற்று ரீதியாக ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எங்கெல்லாம் நினைவுபடுத்த இருக்கிறார்கள், ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சில விஷயங்களை சொல்லி, இல்லை பல விஷயங்கள் நிறைய இடங்கள்ல ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிகழ்வு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பதிவு செய்வார். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா இத்துணை இடங்களில் பதிவு செய்ததனுடைய காரணம், ஒரு பக்கம் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோர்வடைகின்ற பொழுது, அவர்களுக்கு இன்னல் வருகின்ற பொழுது, அவர்கள் துன்பப்படுகின்ற பொழுது கவலை கொள்ளாதீர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டம் இதை விட மோசமாக அவர்களுக்கு கொடுமைப்படுத்தினார்கள். அதையெல்லாம் சகித்துக் கொண்டார்கள். ஹிஜ்ரத் பயணம் மேற்கொள்ளுகிறீர்களா? உங்களுடைய ஊரை விட்டு நீங்கள் வெளியேறுகிறீர்களா? இதற்கு முன்பு ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ர் தேசத்திலிருந்து மதியன் தேசத்திற்கு வெளியேறினார்கள். அவர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள். அங்கு இந்த ஊரிலிருந்து ஃபிரௌனுடைய அவர்களுடைய கூட்டத்தார்களுடைய தொல்லைகள் தொந்தரவுகளில் இருந்து அவர்கள் ஊரை விட்டு வெளியேறி மதியன் தேசத்திற்கு சென்றார்கள். இங்கே உங்களுடைய மக்கள் ஏதாவது சொல்லி குறை சொல்லி பேசுகிறார்களா? கவலைப்படாதீர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த கூட்டம் எவ்வளவோ ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நோவினை செய்தது என்று சொல்லி அல்லாஹு தஆலா நிறைய இடங்கள்ல ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறுவான். ஃபக்திஅ கௌமில்லதீன ஸலமு. எந்த அளவிற்கு கொடுமைக்காரர்கள் கொடுமை செய்தார்கள். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களிடமிருந்து எவ்வாறு வெளியே வந்து அந்த கொடுமைக்காரர்கள் எல்லாம் எவ்வாறு அழிக்கப்பட்டார்கள் என்பதையெல்லாம் நாம் ஆழமாக யோசித்து பார்க்கின்ற பொழுது ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக புரிய வேண்டும். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பிடம் பேசுகிறார்கள். இந்த ஆஷூரா நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடங்களில் மிக முக்கியமானவை. நமக்கு ஏதாவது ஒரு சிரமம் ஏற்படுகின்ற பொழுது, தொந்தரவு ஏற்படுகின்ற பொழுது, மன உளைச்சல்களா, கவலைகளா, கஷ்டங்களா, கடன்களா, எதுவாக இருந்தாலும் ரப்பிடம் பேசுங்கள், அல்லாஹ்விடம் பேசுங்கள். பேசினார்கள். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. நமக்கெல்லாம் குர்ஆனுடைய வசனங்களை தொடங்கி வைக்கின்ற பொழுது இந்த வசனங்களை ஓதி நமக்கு குர்ஆனை தொடக்கம் செய்வார்கள். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி, யா அல்லாஹ் என்னுடைய மனதை விசாலமானதாக ஆக்கு, என்னுடைய காரியங்களை எனக்கு லேசானதாக ஆக்கு கேட்டது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். அது மட்டுமல்ல, வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி, எனது தொண்டையிலே இருக்கக்கூடிய முடிச்சுகளை எனக்கு அவிழ்த்து விட்டு என்னுடைய பேச்சை அவர்களுக்கு விளங்கச் செய், என்னுடைய பேச்சை அவர்களுக்கு விளங்கச் செய். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் நமக்கு உண்டான சில கஷ்டங்களை சொல்லி எனக்கு லேசாக்கு, என்னுடைய காரியங்களை எனக்கு லேசானதாக ஆக்கு, என்னுடைய உள்ளத்தை விசாலமானதாக ஆக்கு, விரிவானதாக ஆக்கு, எனக்கு தேவையானதை நீ கொடு என்று சொல்லி அல்லாஹ்விடம் உரிமையை கேட்டு பெறுகிறார்கள். அல்லாஹ்விடம் தனக்கு வேண்டுமானான தனக்கு உண்டான அதிகாரத்தை ரப்பிடம் கேட்கிறார்கள். எனக்கு என்னுடைய தொண்டையிலே ஏற்பட்டிருக்கின்ற அந்த முடிச்சுக்களை நீ அவிழ்த்து விடு ரப்பே, என்னுடைய பேச்சை அவர்களுக்கு விளங்கச் செய். திக்குவாய், சரியாக பேச இயலவில்லை, எனக்கு அந்த முழு கஷ்டத்தையும் நீக்கு என்பதை தாண்டி என்னுடைய பேச்சையாவது அவர்களுக்கு விளங்கச் செய் என்று ரப்பிடம் ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசிய வார்த்தைகளை தாண்டி எனக்கு இன்னும் கூடுதல் பலத்தை கொடு, எனக்கு இன்னும் கூடுதல் பலத்தை கொடு, என்னுடைய சகோதரன் ஹாரூனை நபியாக அனுப்பி அவர்கள் வழியாக எனக்கு சற்று கூடுதல் பலத்தை கொடு என்று அல்லாஹ்விடம் அதிகாரத்தை கேட்கிறார்கள். அதிகாரத்தை கேட்க வேண்டும். அதிகாரத்தை கேட்பதற்கு நமக்கு என்னென்ன முயற்சிகள், இந்த உலகத்தில் நாம் அதிகார வர்க்கத்தில் அமர வேண்டும் என்று சொன்னால் இந்த உம்மத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி நபிமார்கள் அதிகாரத்தை கேட்டு பெற்றார்கள். ஏன்? இந்த சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும், நமக்கென்று ஒரு தனி அடையாளம் வேண்டும். பொருளாதாரத்தில் மங்கி இருந்த அந்த நேரத்தில் ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட வார்த்தைகள், என்னை பொருளாதார நிதி அமைச்சராக நீங்கள் ஆக்குங்கள், இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை நான் மேம்படுத்தி காட்டுகிறேன். இஜ்அல்னி அலா ஹஸாயினில் அர்த் கேட்டார்கள், தனக்குண்டான அதிகாரத்தை கேட்டார்கள் ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். கேட்டு பெற்று அந்த பொருளாதாரத்தினுடைய ரீதியில் அந்த நாட்டை மேலோங்கி கொண்டு சென்றார்கள். ஹிஜ்ரத்தை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஹிஜ்ரத்தை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்ற இதே வேளையில் அல்லாஹ்விடம் கேட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சிதுக்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சிதுக்கின். என்னை இந்த மக்காவிலிருந்து யா அல்லாஹ் நீ வெளியேற்றுவதுதான் ஹைர் என்று சொன்னால் வெளியாக்கு, என்னை மதீனாவில் நுழைய வைப்பதுதான் ஹைர் என்று சொன்னால் என்னை மதீனாவில் நுழைய வை என்பதை தாண்டி வஜஅல்னி மின் லதுன்க சுல்தானன் நசீரா கேட்டார்கள். அதிகாரம், ஒரு உரிமை வேண்டும், ஒரு அதிகாரம் வேண்டும். சுல்தானன் நசீரா, உன்னிடமிருந்து வரக்கூடிய உதவி, அந்த உதவியினால் வலிமை வேண்டும், ஒரு அதிகாரம் வேண்டும் என்று சொல்லி அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். இன்றைக்கு இந்த சமுதாயத்தை பார்த்து நாம் கேள்விகள் நிறைய கேட்கலாம். நம்மளுடைய வீட்டு பிள்ளைகள் 12ஆம் வகுப்பு பள்ளியினுடைய பருவத்தை முடிக்கின்றார்கள், கல்லூரி வகுப்பை தேர்வு செய்கிறார்கள். எப்படிப்பட்ட தேர்வு தெரியுமா? நாம் நன்றாக இருக்க வேண்டும், நம்மளுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், நம்மளுடைய சம்பாத்தியம் நன்றாக அமைய வேண்டும், அந்த சம்பாத்தியத்தின் வழியாக நம் மனைவி மக்கள் நன்றாக இருக்க வேண்டும். எனவே இது போன்ற சம்பாத்தியத்தை என்ன கல்வி நமக்கு கொடுக்குமோ அந்த கல்வியை தேர்வு செய்தால் போதும் என்று சொல்லி இன்றைக்கு எத்துணை பொறியாளர்கள் இன்று வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வீட்டுக்கு வீடு பொறியாளர்கள், வீட்டுக்கு வீடு இன்ஜினியர்கள். என்ன பலன் என்று சொன்னால் இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது அதன் வழியாக பலன் இருக்கிறதா? குடும்பத்திற்கு நிறைய பலன் இருக்கிறது. இந்த சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். ரப்பிடம் எனக்கு அதிகாரத்தை கொடு, எனக்கு எல்லா உரிமையையும் கொடு என்று சொல்லி ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் அதிகாரத்தை கேட்டு பெற்றதை தாண்டி உரிமைக்காக வேண்டி குரல் கொடுக்க செல்லுகிறார்கள். உரிமைக்காக குரல் கொடுக்க போகிறார்கள். ஃபிரௌனிடம் சென்று பேசுகிறார்கள். அன்னர்சில் மஅனா பனி இஸ்ராயில், பனு இஸ்ரவேல மக்களை என்னோடு அனுப்பி வை, அவர்களை வலா துஅஸிபுஹும், அவர்களை நீ வேதனை செய்யாதே, அவர்களை துன்புறுத்தாதே. அந்த அதிகாரத்தை கேட்டு பெற்றதை தாண்டி இந்த சமுதாயத்திற்காக வேண்டி குரல் கொடுத்தார்கள் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். முன்னேற்றமும் பின்னடைவும் என்கின்ற அந்த ரீதியில் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த ஆஷூரா நமக்கு கற்றுக் கொடுப்பது முன்னேற்ற பாதையில் இந்த உம்மத்தை பலப்படுத்துவதற்காக வேண்டி, இந்த சமுதாயத்தை பலப்படுத்துவதற்காக வேண்டி நம்மால் என்ன செய்ய முடியும், நாம் என்ன செய்ய போகிறோம்? இன்றைக்கு அரசு துறையில் எவ்வளவோ வேலை வாய்ப்புகளை அரசு அறிவிப்பு செய்து கொண்டே இருக்கிறது. நம்மில் எத்துணை நபர்கள் அந்த நோட்டிபிகேஷன் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அறிவிப்பு பலகை எல்லாம் பார்த்து, சரி, இதன் வழியாக அரசு துறையில் வேலை வாய்ப்பு இருக்கிறதா, இந்த நாம் படித்த இந்த டிகிரியை வைத்துக் கொண்டு நாம் அரசு துறையில் செல்ல முடியுமா, அதிகார வர்க்கத்தில் அமர முடியுமா, அதிகார வர்க்கத்தில் அமர்ந்து இந்த சமுதாயத்தை நம்மால் பலப்படுத்த முடியுமா, நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்ற நேரம் இது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்களில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூர்ந்ததை தாண்டி ஹதீஸிலே நிறைய இடங்கள்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வார்த்தைகளை எப்படியெல்லாம் நினைவு கூறப்பட்டது, எந்தெந்த இடங்களில் எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், யூதர்கள் நோன்பு நோற்று கொண்டிருக்கிறார்கள். ஆஷூராவுடைய தினத்தை ஒட்டி யூதர்கள் நோன்பு நோற்று கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதுக்கு வருகிறது. யூதர்கள் இன்றைய நாளில் நோன்பு நோற்பதற்கு காரணம் என்ன என்று அந்த காரணத்தை தெரிவிக்கின்ற பொழுது அந்த காரணத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள். ஃபிர்அவுன் அழிக்கப்பட்ட நாள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி கொள்ளப்பட்ட நாள், அந்த நாளை நினைவு கூர்ந்து அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள். எனவே நாங்கள் நோன்பு நோற்கிறோம். இன்னொரு ரிவாயத்திலே வருகிறது, ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல் சுமார் 6 மாத காலம் தண்ணீரிலேயே பயணம் செய்து பயணம் செய்து பயணம் செய்து 6 மாதங்கள் கழித்து ஜூதிங்கிற மலையில கப்பல் தரை தட்டி நின்ற நாள். இதற்கு நன்றி செலுத்தும் விதமாக நோன்பு நோற்றார்கள். நாங்களும் நோன்பு நோற்கிறோம் என்று யூதர்களுடைய வார்த்தையை சொல்லுகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன அஹக்கு பி மூசா வ அஹக்கு பி ஸௌமி ஹாதல் யௌம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உரிமை கொண்டாடுவதற்கு உங்களை விட நான் அதிகம் உரிமைக்குரியவன். அவர்கள் விஷயத்தில் உரிமை கொண்டாடுவதற்கு, அவர்கள் விஷயத்தில் அவர்களுடைய ஹக்கை எடுத்துக் கொள்வதற்கு நாங்கள் அதிகம் உரிமைக்குரியவர்கள், அதிகம் ஹக்குதாரிகள். எனவே நாங்கள் அந்த நாளில் நோன்பு நோற்க வேண்டும், யூதர்களுக்கும் மாற்றம் செய்ய வேண்டும். எனவே 9வது நாளில் நோன்பு நோருங்கள். யூதர்களுக்கு மாற்றம் செய்து 10வது நாள் ஒரு நாள் மட்டுமல்லாமல், ஆஷூராவுடைய தினத்தில் ஒரு நாள் நோன்பு அல்லாமல் 2 நாளாக நோன்பு வையுங்கள் என்று இந்த சமுதாயத்திற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உரிமை கொண்டாடுவதற்கு அதிகம் தகுதியுடையவன் நான்.
ஆரம்பத்தில் இஸ்லாம் வளருகின்ற நேரம், மக்கமா நகரம் இஸ்லாம் வளர்ந்து கொண்டிருக்கின்ற நேரம், மக்கத்து குஃபார்களால் அதிகமாக தொல்லை தரப்பட்ட நேரம். அந்த நேரத்தில் ஹிஜ்ரத்தை பற்றி பேசுகின்ற பொழுது இந்த விஷயத்தையும் நாம் நினைவு கூற வேண்டும். முதல் ஹிஜ்ரத் அபிசீனியாவை நோக்கி பயணம் மேற்கொள்கின்றார்கள். ஒரு சஹாபை சில சஹாபாக்களை குழுவாக ஏற்படுத்தி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபிசீனியாவிற்கு அனுப்பி வைக்கிறார்கள். அங்கு நஜ்ஜாஷி மன்னர் நமக்கெல்லாம் கண்ணியம் செய்வார், அடைக்கலம் கொடுப்பார், நீங்க கொஞ்ச நாள் அங்க போய் இருங்க என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபிசீனியாவிற்கு அனுப்பி வைத்தார்கள். இந்த செய்தி இங்கிருந்த மக்கத்து குஃபார்களால் ஜீரணிக்க முடியாமல் அபிசீனியாவிற்கு சென்று அந்த நஜ்ஜாஷி மன்னரிடம் மக்காவில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் புதிதாக ஒரு கொள்கையை ஏற்படுத்துகின்றார். நம்முடைய கடவுள்கள் அல்லாத வேறொரு கடவுளை வணங்க வேண்டும், ஒரே இறை கோட்பாடை வணங்க வேண்டும் என்று சொல்லி அந்த இறை கோட்பாட்டை எல்லாம் நம்மை விட வித்தியாசமாக அவர் மேற்கொள்கின்றார் என்று சொல்லி சொன்ன பொழுது நஜ்ஜாஷி மன்னர் சஹாபாக்கள் அந்த குழுக்களை எல்லாம் அழைத்து விசாரிக்கிறார். என்ன நேர்ந்தது? ஹஸ்ரத் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரர் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு நஜ்ஜாஷி மன்னரிடம் பேசுகிறார்கள். மக்காவில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு போதித்த விஷயங்கள் எல்லாம் என்ன என்ன என்று சொல்லி வரிசையாக அடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்திகளை கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நஜ்ஜாஷி மன்னர் கேட்கிறார், அப்போ இறைவனிடமிருந்து உங்களுடைய நபிக்கு ஏதாவது செய்தி வருகிறதா என்று சொல்லி கேட்கின்ற பொழுது ஹஸ்ரத் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒண்ணுமே சொல்லல, சூரா மரியமை ஓத ஆரம்பிக்கிறார். காஃப் ஹா யா ஐன் ஸாத் என்று தொடங்கக்கூடிய சூரா மரியமை ஓத ஆரம்பிக்கின்றார்கள். ஓத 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 நஜ்ஜாஷி மன்னர் அழுகிறார். அந்த வசனங்களை எல்லாம் காதிலே வாங்குகின்ற பொழுது அழுகை தாரை தாரையாக தாடிகள் எல்லாம் நனைகின்ற அளவிற்கு அழுகை வந்து அந்த நஜ்ஜாஷி மன்னருடைய வார்த்தை என்ன தெரியுமா? இன்ன ஹாதா வல்லதி ஜாஅ பிஹி மூசா லியுக்ரிஜ மின் முஷ்காத்தின் வாஹிதத்தின். இது இந்த வார்த்தையெல்லாம் நான் காதுல வாங்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹு தாலா இறை செய்தியை கொடுத்தா இல்லையா, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்த அந்த செய்தியையும் நீங்க படிக்கிற இந்த செய்தியையும் பார்த்தா ரெண்டுமே ஒரே மாடத்திலிருந்து வந்த செய்திகளை போலல்லவா இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்தி என்று சொல்லி வருகின்ற பொழுது நாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறுகின்ற பொழுது அங்கே நஜ்ஜாஷி மன்னர் நினைவு கூறுகிறார் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹுனைன் யுத்தம் நடக்கிறது. ஹுனைன் யுத்தம் மிக பிரம்மாண்டமான வெற்றி. அந்த வெற்றிக்கு பிறகு அதிகமான கனிமத்து பொருட்கள் கிடைக்கிறது. அதிகமான கனிமத்து பொருட்கள், போரில் விட்டு சென்ற பொருட்கள். அந்த பொருட்களை எல்லாம் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கீடு செய்கிறார். ஹஸரத்து அக்ரா இப்னு ஹாபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு 100 ஒட்டகத்தை கொடுக்கிறார். உயைனா என்ற சஹாபிக்கு 100 ஒட்டகத்தை கொடுக்கிறாங்க. இந்த மாதிரி அரபுகளில் யார் கண்ணியமான்களாக இருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அதிகமான பங்குகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்குகிறார். இது சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்துது. ஒருத்தர் வாயை திறந்து சொல்லிட்டாரு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீதமான முறையில நடந்துக்கல, நீதமான முறையில நடந்துக்கல. ஹுனைன் யுத்தம், ஹுனைன் யுத்தத்திற்கு பிறகு கனிமத்து பொருட்கள் பங்கீடு செய்யப்படுகிறது. பங்கீடு செய்யக்கூடிய விஷயத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதமாக நடந்து கொள்ளவில்லை என்கின்ற செய்தி ஒரு மனிதர் பேசுகிறார். நான் இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் செய்தி சொல்லுவேன் என்று சொல்லி இந்த செய்தி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதுக்கு வருகின்ற பொழுது, ஃபமன் யஅதில் இதா லம் யஅதிலுல்லாஹ வ ரசூலுஹு, அல்லாஹுவும் ரசூலும் நீதமாக நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் யாருதான் நீதமாக நடந்து கொள்வார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் நொந்து பேசிய வார்த்தை, ரஹிமல்லாஹு மூசா கத் ஊதிய பி அக்ஸர மின் ஹாதா ஃபஸபர. நாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹு தாலா ரஹ்மத்து செய்யட்டும். இதை விட கொடுமையா இல்ல பேசினாங்க, இதை விட கடுமையாக தானே பேசினாங்க ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி. அந்த மக்கள் அல்லாஹு தாலா வசனம் இறக்கினான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூனு கல்லதீன ஆதவ் மூசா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மக்கள் நோவினை செய்தது போல நீங்கள் ஆகிவிட வேண்டாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மக்கள் நோவினை செய்தது போல நீங்கள் ஆகிவிட வேண்டாம். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த அளவிற்கு நோவினை செய்யப்பட்டார்கள்? அல்லாஹ்விடம் அதிகாரத்தை கேட்டார்கள், அந்த அதிகாரத்தை ரப்பு கொடுத்தான். அதற்காக வேண்டி மக்களிடத்தில் உரிமைக்காக குரல் கொடுத்தார்கள், மக்கள் ஜெயம் பெற வேண்டும் என்று சொல்லி போராடினார்கள். இங்கே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்து முழுமையாக ஜெயம் பெற வேண்டும், வெற்றியடைய வேண்டும், முன்னேற்றத்திற்கு வழிவகுக்க வேண்டும் என்று சொல்லி எல்லா விதமான பாதைகளையும் திறந்து வைத்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உம்மத்து முன்னேற்ற பாதைக்கு எதுவெல்லாம் சரியானதோ, எதுவெல்லாம் ஆகுமானதோ, எந்த பாதையில் சென்றால் அவர்கள் ஜெயம் பெறுவார்களோ, வெற்றி பெறுவார்களோ, அப்படிப்பட்ட பாதைகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிக் கொடுக்கிறார்கள். அதுதான் இந்த ஆஷூரா நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. இந்த ஆஷூராவின் வழியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு எவ்வளவு பெரிய பாக்கியங்களை பெற்று தந்திருக்கிறார்கள் என்று நாம் இன்னமும் யோசித்து பார்த்தால், ஒரு நாள் இந்த ஆஷூரா தினத்தினுடைய அந்த ஒரு நோன்பு, அந்த நோன்புக்கு என்ன கூலி? நோன்பு வைப்பதனால் முந்தைய ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அரஃபாவுடைய நோன்பை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், முந்தைய ஒரு வருடத்தினுடைய பாவம், பிந்தைய ஒரு வருடத்தினுடைய பாவம், அந்த நோன்பு நோற்றவர்களுக்கு அந்த பாக்கியம், இந்த ஆஷுராவுடைய தினத்தை நோன்பு நோற்றவர்களுக்கு முந்தைய ஒரு வருடத்தினுடைய பாவங்கள், இப்படி அடியார்களுக்கு பாவங்கள் எல்லாம் எந்த வழியில் மன்னிப்பு கிடைக்க வேண்டுமோ, அவர்கள் எந்த வழியில் முன்னேற்றத்தை அடைவார்களோ, வெற்றியை பெறுவார்களோ, இந்த உலகத்தில் மட்டுமல்ல நாளை மறுமையிலும் எது வெற்றியை கொடுக்குமோ அந்த வழியை இதன் வழியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்து இந்த உம்மத்து பாவங்களில் இருந்து முழுமையாக பரிசுத்தம் அடைய வேண்டும் என்று சொல்லி கற்றுத் தருகிறார்கள். அதற்கடுத்து ஆஷூராவினுடைய தினத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், குடும்பத்தார்களுக்காக வேண்டி நீங்கள் தாராளமாக செலவு செய்யுங்கள், தாராளமாக செலவு செய்யுங்கள். ஆஷூராவுடைய தினத்தில் யார் குடும்பத்திற்காக வேண்டி அந்நாளிலே தாராளமாக செலவு செய்கின்றார்களோ, வருடம் முழுக்க அல்லாஹு தாலா அவர்களுக்கு விசாலமானதை கொடுப்பான், ரிசுக்கிலே விசாலத்தை கொடுப்பான். தாராளமா செலவு செய்யக்கூடிய அந்த தன்மையை அல்லாஹு தாலா ஏற்படுத்துவான். நெருக்கடி இருக்காது. நம்பிக்கையோடு செய்யுங்கள், அல்லாஹு தாலா ரிசுக்கினுடைய நெருக்கடிகளை எல்லாம் அகற்றுவான். இது நான் சொல்லிய வார்த்தை அல்ல, எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை. நம்பிக்கையோடு நாம் செலவு செய்வோம். குடும்பத்தார்களுக்கு தாராளமாக செலவு செய்தால் அந்த வருடம் முழுக்க அல்லாஹு தாலா ரிசுக்கிலே விசாலத்தை கொடுக்கின்றான். அதற்கடுத்து மூன்றாவதாக துவா. அல்லாஹ்விடம் அதிகமாக நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையை அடுத்தவர்களிடம் கேட்பதை தாண்டி அவனிடம் கேட்க வேண்டும், அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். எவ்வளவு காலங்கள் போராடினார்கள் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
ஃபிரௌன் அழிக்கப்பட்ட தினம் ஆஷூராவுடைய தினம். அந்த நாளில் அல்லாஹு தாலா வெற்றியை கொடுக்கின்றான். நபிமார்களுக்கு பல சிக்கல்களில் இருந்து அந்த நாளில் அல்லாஹு தாலா விடுதலையை கொடுக்கின்றான், ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கின்றான் என்று சொன்னால் ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்காதா? இந்த ஆஷூரா நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ்விடம் கேளுங்கள், எல்லா விதமான பிரச்சனைகளையும் ரப்பிடம் பேசுங்கள். ரப்பனத்துமிஸ் அலா அம்வாலிஹிம் வஷ்துத் அலா குலூபிஹிம் ஃபலா யுமினு ஹத்தா யரவுல் அஸாபல் அலீம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ் அழிச்சிரு ஃபிரௌனுடைய எல்லா விதமான ஆட்சி அதிகாரம், அவர்களுடைய பொருளாதாரம் எல்லாத்தையும் அழிச்சிரு. ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். அல்லாஹு தாலா அந்த துவாவை ஏற்றுக்கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றியை வழங்கிய நாளில் இந்த உம்மத்து ரப்பிடம் நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ, நம்மளுடைய வாழ்க்கைக்கு, நம்மளுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அத்துணை தேவைகளையும் நாம் ரப்பிடம் கேட்போம். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உயர்ந்த நற்பாக்கியசாலிகளாக நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இந்த ஆஷூரா நமக்கு எல்லா விதத்திலும் வெற்றியை தரக்கூடியதாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.